ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அப்பா சாயப்பா, இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் உங்களிடத்தில் நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களிடத்தில் கருணைக்காக, உங்கள் கருணை மழைக்காக வந்திருக்கிறோம். அப்பா, எங்களுடைய இதயத்தினுடைய ஆழத்திலே நீயே ஒளியாக பாய்கிறாய். எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை விழுந்தாலும் எங்கள் கைகளை பிடிக்க நீ இருக்கிறாய் பாபா, இருந்து கொண்டிருக்கிறாய். எங்கள் மனம் தளர்ந்தது, ஆனாலும் ஆனாலும் உன்னுடைய குரல் மட்டும் எனக்குள் மெல்ல சொல்லுகிறது, மெல்ல சொல்லுகிறது. Don't give up my child, I am with you என்று சொல்லுகிறது. Don't give up my child, I am with you என்று சொல்லுகிறது. எவ்வளவு பெருமை எங்களுக்கு அப்பா. இன்று எங்கள் ஆன்மா உன்னிடத்தில் வந்து நிற்கிறது. எங்கள் கண்கள் கண்ணீரால் நிரம்பி இருக்கிறது. ஆனால் அந்த கண்ணீரும் உன்னுடைய அருளினுடைய துளிகள் தான் அப்பா, துளிகள் தான். சாயப்பா, நீங்களே நீங்களே எங்கள் தாயும் தந்தையும், நீங்களே எங்கள் வாழ்வினுடைய மூச்சும் நிம்மதியும். நாங்கள் தவறி இருந்தாலும் கூட தவறி இருந்தாலும் கூட நீங்கள் மன்னிப்பீரே அப்பா, நீங்கள் மன்னிப்பீரே அப்பா, மன்னித்து கொண்டு இருக்கிறீரே அப்பா. எத்தனை முறை எவ்வளவு பாபம் செய்தாலும் உங்கள் கருணை கடல் நின்றதா அப்பா? நின்றதா? நிற்கவில்லை, நிற்காது, ஒரு காலும் நிற்காது அப்பா. இன்று ஒரு தாய் உனக்கு முன்பாக மண்டியிட்டு கேட்டிருக்கிறாள். அவள் பெயர் அனுபமா என்கின்ற ஒரு தாய். அவளுடைய மகள் சைலஜா தினமும் அழுகிறாள், தினம் தினம் அழுகிறாள். பாபா, என் அம்மா நலம் பெற வேண்டும், அவள் குணம் பெற வேண்டும் என்று வேண்டுகிறாள். அவளுக்கு குணமளிக்க வேண்டும் அப்பா, நீங்களே குணமளிக்க வேண்டும். Heal her, bless her, hold her, hold her heart. நீ ஏன் மருத்துவர் அல்லவா? நீங்களே மருத்துவர் அல்லவா அப்பா? நீங்களே மருத்துவர், நீங்களே மருந்து, நீங்களே மருத்துவர் பாபா. எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்மார்கள் உன்னிடத்திலே கண்ணீர் சிந்துகிறார்கள். எத்தனை தந்தைகள் மனதிலே துயரம் எடுத்து உன் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்களே பதில் கொடுக்க வேண்டும் அப்பா, நீங்களே பதில் கொடுக்க வேண்டும் அப்பா. அவர்கள் என் பிள்ளை பத்திரமாக இருக்கட்டும் என்று சிந்துகின்ற கண்ணீரை நீ முத்தாக மாற்றுகிறாய் பாபா, முத்தாக மாற்றுகிறாய் அப்பா. இன்று ஒரு இளைஞன் ராஜேஷ் என்கின்ற பெயரோடு உன்னிடத்தில் வந்து அழுதிருக்கிறான்.
நீயும் பார்த்திருக்கிறாய் பாபா. எனக்கு வேலை இல்லை என்று சொல்லுகிறான் அந்த இளைஞன். என் குடும்பம் என் தோள் மீது சுமையாகி நிற்கிறது. அந்த சுமையை எப்படி நான் தாங்குவேன் என்று அவன் அழுகிறான். வாடகை கொடுக்க முடியவில்லை. அவனது மனதை அவனுடைய மனதை தளராமல் தளராமல் காக்கின்ற அந்த கிரேஸ், அந்த கிரேஸ் உங்களிடத்தில் இருக்கிறது. அதை தாருங்களப்பா, தாருங்கள். Show him the right path, show him the right path, give him hope என்று அந்த ஹோப்புக்காக வேண்டுகிறோம் அப்பா. பாபா, நீயே நீயே நம்முடைய துயரத்தினுடைய மருந்து என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். நீயே எங்களுடைய ஆன்மாவினுடைய அமைதி என்று நாங்கள் தெரிந்திருக்கிறோம். எங்களுடைய இதயம் நொறுங்குகின்ற பொழுது நீங்களே அதை புனரமைக்கிறீர்கள் என்பதையும் உணர்ந்திருக்கிறோம். எத்தனை முறை எத்தனை முறை நாங்கள் உங்களை மறந்தாலும் நீங்கள் ஒரு பொழுதும் எங்களை மறக்கவில்லை அப்பா, மறக்கவில்லை அப்பா என்று லலிதா என்கின்ற ஒரு தாய் உங்களை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாள். அது உங்களுக்கு தெரிகிறதா இல்லவா? அவளது மகன் வெளிநாட்டிலே ஒருவனாய் தனிவன் தனி ஒரு மனிதனாய் தனித்து நிற்கிறான், தவிக்கிறான். அவனுக்கு துணை நின்று வழி நடத்த வேண்டும், வழி நடத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே உங்களுக்காக நாங்கள் அனைவரும் கூடியிருந்து உங்களிடத்திலே மன்றாடுகிறோம் அப்பா. அவனது மனதிலே அமைதியை ஊற்றுங்கள். Let him feel your presence, let him feel your presence Baba. Even miles away, even so many miles away, please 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 அப்பா, ப்ளீஸ் அப்பா, தாருங்கள் அப்பா. எத்தனை நொடி நாம் உன்னிடத்தில் பேசாமல் போயிருக்கிறோம், எவ்வளவோ நொடி பேசாமல் போயிருக்கிறோம். ஆனால் நீ ஒவ்வொரு மூச்சிலும் இருந்திருக்கிறாய், ஒவ்வொரு நொடியிலும் நீங்கள் எங்களோடு இருந்திருக்கிறீர்கள். நீயே எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஹார்ட் பீட், நீங்களே எங்களுடைய வாழ்க்கையினுடைய heart beat, our soul's whisper whisper. நாங்கள் இப்பொழுது உனக்கு முன்பாக மண்டியிட்டு வேண்டுகிறோம், மண்டியிட்டு வேண்டுகிறோம். எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் ஆசைகள் எல்லாம் உன் கரங்களிலே தங்கட்டும். உங்கள் தர தரங்க கரங்களிலே தங்கட்டும். தரமான ஒரு வார ஒரு வாழ்க்கையை தரட்டும். Hold hold our dreams Baba, hold our dreams Baba. Make them bloom with your blessing, make them bloom with your blessing Baba. Baba, Geetha என்கின்ற ஒரு சகோதரியினுடைய மனதிலே பயம் பயம் நிரம்பி இருக்கிறது பாபா. அவளது கணவர் நிதி பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறார் அப்பா. அவளுக்கு துணை நிற்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும் பாபா. அவளுக்கு ஆறுதல் தர வேண்டும் பாபா. அவனுக்கு புத்திசாலித்தனமான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் அப்பா. அவளுடைய கணவன் நிம்மதியாக இருந்தால்தான் இந்த பிள்ளை நிம்மதியாக இருப்பார் அப்பா. Guide them with your divine light, guide them with your divine light Baba, divine light Baba.
Divine light Baba. நாங்கள் எல்லோரும் சின்ன சின்ன சாயப்பானுடைய விளக்குகள். நாங்கள் எல்லோரும் சின்ன சின்ன விளக்குகள். நீங்களே எங்கள் தீபத்தினுடைய தீப்பொறி. நீங்கள் எங்கள் வழி துணை அப்பா. நீங்களே எங்களுடைய நிம்மதி அப்பா. நாங்கள் விழுந்தால் நீங்களே தூக்குகிறீர்கள், நீங்களே தூக்குகிறீர்கள். நாங்கள் அழுதால் அழுதால் நீங்களே துடைக்கிறீர்கள், கண்ணீரை துடைக்கிறீர்கள். நாங்கள் நசுங்கி போனால் நீங்களே எங்களை தாங்குகிறீர்கள் அப்பா. இதை விட பெரிய அன்பு எங்கள் அப்பா எங்களுக்கு கிடைக்கும்? எங்கள் அப்பா எங்களுக்கு கிடைக்கும் அப்பா? இன்றைய பிரபஞ்சத்திலே எத்தனை உயிர்கள் துன்பத்தில் இருக்கிறது, எத்தனை உயிர்கள் இருக்கிறது. சிலர் சிலர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள், சிலர் மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள், சிலர் ஏழ்மையில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள் தானே பாப்பா. உங்களுக்கு தெரியாதா? ஏன் ஏன் தாமதம் செய்கிறீர்கள்? Touch them with your mercy, touch them with your mercy. Make the make their path, make their pain, make their pain vanish. Please அப்பா, please touch them with your mercy. Make their pain vanish. Please அப்பா, ப்ளீஸ் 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 அப்பா, ப்ளீஸ். நீங்கள் நீங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் வருத்தப்பட மாட்டோம் அப்பா. எங்களுடைய மனம் என்று சொல்லுகிறது, பாபா நீங்களே எங்களுடைய வாழ்க்கை, பாபா நீங்களே எங்களுடைய இதயம், இதயம் துடிக்கிறது பாபா, நாங்கள் உங்களை தேடுகிறோம், நாங்கள் உங்களை தேடுகிறோம் அப்பா. நீ கேட்கிறாயா இல்லையா? நீங்களே எங்களுடைய மூச்சு, நீங்களே எங்கள் வாழ்வினுடைய இசை. நாங்கள் உங்களிடத்தில் வந்து நிற்கின்ற பொழுது நீங்களே எங்களை தாங்குகிறீர்கள், நீங்களே எங்களை தாங்குகிறீர்கள். Hold us close Baba. Never let us fall again, never let us fall again அப்பா, ஃபால் அகெயின். உன் கருணை ஒரு மழை துளி. செர்மன் பிரேயர் ஸ்டைலாக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோமே, இந்த பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை உங்களுக்கு கேட்கும். நம்புகிறோம், நம்புகிறோம். கண்டிப்பாக இது நடக்கும் அப்பா. நீங்கள் மழை போல வருகிறீர்கள், அவசரம் இல்லாமல், ஆனால் தாமதமும் இல்லாமல் வருகிறீர்கள். நாங்கள் காய்ந்த இதயத்தை ஈரமாக்குகின்ற அந்த முதல் துளி நீங்கள் தான் அப்பா, நீங்கள் தான். Your mercy is like a gentle rain. Your mercy is like a gentle line, gentle rain. That is my line. Baba, soothing our dry souls.
Soothing our dry souls. எத்தனை முறம் எத்தனை முறை துயரம் வந்தாலும் எங்கள் இதயம் உங்களிடத்திலே ஓடி வந்தது தானே பாபா, ஓடி வந்தது தானே. எத்தனை முறை இந்த உலகம் எங்களை நிராகரித்தாலும் நீங்கள் மட்டும் கையை நீட்டுகிறீர்கள். வாருங்கள் என் பிள்ளைகளே, வாருங்கள் என் பிள்ளைகளே என்று கைகளை நீட்டுகிறீர்களப்பா. எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் நீ மட்டும் என் பிள்ளை என்று சொல்லுகிறீர்களே, எழுந்திரு என்று சொல்லுகிறீர்களே, அதுதான் அப்பா உங்களிடத்திலே எங்களுக்கு உங்களை வந்து நாங்கள் தஞ்சமடைகிறோம் அப்பா. இன்று ஒரு தாய், வனிதா என்கின்ற பெயர் கொண்ட அந்த தாய், அவளது கண்களில் தூக்கமே இல்லை, தூக்கமே இல்லை, துக்கம்தான் இருக்கிறது. அவளது மகன் பாலாஜி வெளிநாட்டிலே வேலை பார்க்கிறான் அப்பா. அவன் சிரிப்பினால் உலகம் மாறும், அவன் சிரித்தால் உலகம் மாறும். ஆனால் அவன் உள்ளம் வெறுமையாக இருக்கிறது, எப்படி சிரிப்பான் அப்பா? அவனது மனதை நிரப்பி விடுங்கள், நிரப்பி விடுங்கள். Fill his heart with peace, please Baba. Remind him that you are you are near. Remind him that you are near. அந்த நேரம் அவன் மகிழ்வான். பாபா, எத்தனை குடும்பங்கள் இன்று உன்னை நினைத்து அழுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிகிறது அல்லவா? அழலாமா பாபா? சிலர் உணவில்லாமல் இருக்கிறார்கள், சிலர் மருந்து இல்லாமல் தவிக்கிறார்கள், சிலர் யாருமே இல்லை என்று இருக்கிறார்கள், யாருமே இல்லாமல் தனி மரமாக இருக்கிறார்கள். அப்பா, நீதான் எல்லோருக்கும் ஆதாரம், எல்லாவற்றிற்கும் ஆதாரம் நீதான் அப்பா. நீங்கள் எங்களுக்கெல்லாம் உயிரினுடைய நிம்மதி இல்லை அப்பா, எங்கள் உயிரினுடைய நிம்மதி அல்லவா அப்பா? Feed the hungry, heal the sick, comfort the lonely. Sairam அப்பா, எத்தனை பேர் இன்று வழி தெரியாமல் நிற்கிறார்கள். அவர்கள் உன் குரல் கேட்கவில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீயே அவர்களுக்குள்ளாக பேசிக் கொண்டிருக்கிறாய், நீயே அவர்களுக்கு உள்ளாக பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நாங்கள் அறிகிறோம். Don't worry my child, நீ சொல்லுகிறாய். Don't worry my child, I am I am walking beside you என்று சொல்லுகிறாய். அது எங்களுக்கு புரிகிறது, தெரிகிறது. இருந்தாலும் அப்பா, இன்று ஒரு தாய் சுதா, அவளுடைய உடல் வலியிலே துடிக்கிறது, வலியிலே துடித்து கொண்டிருக்கிறது. அவள் கூறுகிறாள், பாபா நான் தாங்க முடியாமல் இருக்கிறேன் அப்பா என்று. அவளுக்கு துணை நிற்க வேண்டும் பாபா, அவளுக்கு துணை நிற்க வேண்டும். அவளது வலியை மழை துளியைப் போல நீக்கிவிடு. Let your touch be her healing rain. Let your touch be her healing rain. அப்பா, அப்பா, நீ எங்களை விட்டு போகவில்லை அப்பா. நாங்கள் தான் சில சமயம் திசை மாறி சென்றோம். ஆனால் நீ ஒருபொழுதும் கைவிடவில்லை, கைவிடவே மாட்டாய். நீ எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களுடைய நிழலிலே நடந்து வந்து கொண்டே இருக்கிறாய். எங்களோடு எங்களுடைய மூச்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அப்பா. நீயே எங்களுடைய மூச்சு, நீயே எங்களுடைய மூச்சு. என் heart beat, my everything, heart beat and my everything you. Baba, இன்று ரமேஷ் என்கின்ற மனிதனிடத்தில் மண்டியிட்டு மண்டியிட்டு அழுது கொண்டிருக்கிறான். அவனுடைய வியாபாரத்திலே தோல்வி கண்டிருக்கிறான். அவன் சொல்லுகிறான், பாபா, நான் என் குடும்பத்திற்கு என்ன சொல்லுவது பாபா? அப்பா, அவனுக்கு வழியைத்தா, அவன் மனதிலே ஆறுதலைத்தா அப்பா, ப்ளீஸ் அப்பா, ஆறுதலைத்தா. Bless his hand again, bless his hands again, let his efforts bloom with success. Please, please let his efforts bloom with success. Success வேண்டும், சக்சஸ் வேண்டும் அப்பா, அவனுக்கு சக்சஸ் கண்டிப்பாக வேண்டும் அப்பா. நீ எத்தனை முறையாவது எங்களிடத்தில் வந்து சொல்லுகிறாய், பிள்ளைகளே நான் உங்களோடு இருக்கிறேன். ஆனால் எங்கள் மனம் அதை நம்பாமலே போகிறது அப்பா. இன்று அந்த நம்பிக்கையை மீண்டும் எங்களுக்குள் ஊற்று பாபா. எங்கள் இதயத்திலே, எங்களுடைய எண்ணத்திலே ஊற்று பாபா. Make our make our faith unshakable, our hearts unbreakable. Please make our faith unshakable, our hearts unbreakable, unbreakable. Please அப்பா, ப்ளீஸ் அப்பா, எங்களுடைய ஹார்ட்ஸ் அன்பிரேக்கபிளாக இருக்க வேண்டும் அப்பா. சில தாய்மார்கள் உன் பெயரை ஜெபிக்கின்ற பொழுது கண்ணீர் சிந்துகிறார்கள். அவர்கள் கண்ணீர் உன்னுடைய பீட பீடத்தினுடைய அருகே விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த கண்ணீர் உன்னுடைய அருளினுடைய மணம், மனம்தான் பாபா. அந்த கண்ணீரை நீ தாமரையாக மலர வைத்தா, தாமரையாக மாற்றித்தா அப்பா. Turn their tears into flowers of joy. Turn their tears into flowers of joy. Please Baba. Baba, நீயே எங்களுடைய நம்பிக்கை, நீயே எங்களுடைய கருணை. நாங்கள் உன் கரங்களிலே தங்குகின்ற பொழுது எந்த புயலும் எந்த புயலும் எங்களை சிதைக்கவே சிதைக்காது. Because your love is our shelter. Because your love is our shelter Baba. அப்பா, இன்று ஒரு மூத்த தம்பதிகள் உங்களிடத்திலே கூவுகிறார்கள் அப்பா. அவர்கள் தொண்ணூறு வயதை கடந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் பிள்ளைகளை நீங்களே எடுத்து கொண்டீர்களே. பெங்களூரிலிருந்து அந்த சுரேஷையும் என்ன நியாயமா அப்பா? உஷா, நியாயமாப்பா? எடுத்துக்கொண்டாயே பாபா, இப்பொழுது எங்களை விட்டு போகாதே அப்பா. அவர்களுக்கு மன நிம்மதியை அந்த வயதான பெற்றோர்களுக்கு தா அப்பா, தர வேண்டும் அப்பா. அவர்களை உன்னுடைய அருகிலே வைத்து தாங்க வேண்டும் அப்பா. Hold them close till their last breath. வயதான காரணத்தினால் கடைசி வரை கடைசி வரை அவர்களோடு நீ இருக்க வேண்டும். Hold them close till their last breath Baba, last breath Baba, please Baba. நாங்கள் துன்பப்படுகின்ற பொழுது நீ சுமக்கிறாய், நாங்கள் சிரிக்கும் பொழுது நீ சிரிக்கிறாய், நாங்கள் பேசாத போதும் கூட நீ கேட்கிறாய். அப்பா, நீ எங்கும் இருக்கிறாய். மலரின் வாசனையில், காற்றின் நிம்மதியில், சாய் மந்திரத்தினுடைய ஒலியிலே நீ இருக்கிறாய் பாபா. நாங்கள் இப்பொழுது உன்னிடத்திலே மன்றாடுகிறோம், மன்றாடுகிறோம். எங்கள் மனம் தளராமல் இருக்க, எங்கள் விசுவாசம் தளராமல் இருக்க மன்றாடுகிறோம் அப்பா, மன்றாடுகிறோம். Let our faith stand firm like a mountain, unshaken by storm, by storm. அப்பா, நீயே எங்கள் உயிரினுடைய மீனிங். நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் நீ எங்கள் பக்கத்தில் இருக்கிறாய், பக்கத்தில் இருக்கிறாய். Thank you Baba, thank you Baba for being our everything. Thank you Baba for being our everything. Om Sai நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. இன்றைய பிரார்த்தனையை அனைத்தையும் கேட்ட சாயப்பாவிற்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.